நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாநகராட்சி அருகே ஐக்கிய விவசாயிகள் முன்னணி திண்டுக்கல் மாவட்டம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரையில் நேற்று துவங்கிய மாமதுரை விழாவை முதல்வர் ஸ்டாலின் நேற்று சென்னையில் தன் முகாமில் அலுவலகத்தில் இருந்து வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக துவக்கி வைத்தார். இதில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு பேருந்தில் அளவுக்கு அதிகமாக கூட்டத்தை ஏற்றி தாராபுரத்தில் இருந்து கீரனூர் செல்லும் மூன்று ஏ பேருந்து வழக்கம் போல் சென்று கொண்டிருந்த போது தாராபுரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சென்று கொண்டிருந்த பேருந்தில் இருந்து நடத்துனர் கீழே விழுந்தார். பேருந்து நடத்துனருக்கு மண்டையில் காயம் ஏற்பட்டது. அதன் பிறகு பேருந்தில் இருந்த பொதுமக்கள் அவருக்கு முதலுதவி அளித்து பின்னர் அவரை மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பத்து ரூபாய் நாணயங்கள் சட்டப்படி செல்லும். இந்திய தண்டனை சட்டம் நூற்றி இருபத்தி நான்கின் படி ஒருவர் இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பத்து ரூபாய் நாணயங்கள் வாங்க மறுத்தால் அந்த குற்றத்திற்கு மூன்று வருட சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும். மேலும் பத்து ரூபாய் நாணயங்கள் வாங்க மறுக்கும் நபர் கடையின் மீது புகார் அளித்தால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் தமிழ் புதல்வன் திட்டம் துவக்க விழா கோவை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் இன்று நடந்தது. மேலும் பாரதியார் பல்கலை வளாகத்தில் நாற்பது கோடியில் உயிரியல் மற்றும் சமூக அறிவியல் துறைக்கு கட்டியுள்ள கட்டடங்களை திறந்து வைத்தார். அடுத்த கட்டமாக நானூற்றி எண்பத்தி ஒரு கோடியில் கட்டிய உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலத்தை உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் பகுதிக்கு நேரில் சென்று திறந்து வைத்தார். பின் கணியூரில் மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலையை திறந்து வைத்து பின் கோவை வந்து விமானத்தில் சென்னை திரும்பி சென்றார். கோவை அகர்வால் கண் மருத்துவமனையில் கோவை பி என் புதூர் கோகுலம் காலனியை சேர்ந்த தங்கவேல் கண்களில் பார்வை குறைபாடு ஏற்பட்டதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் ஒன்பதாம் தேதி முப்பதாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தி வலது கண் அறுவை சிகிச்சை செய்தார். அதன் பிறகும் பார்வை தெரியாததால் மீண்டும் பரிசோதித்த மருத்துவர்கள் இடது கண்ணிலும் அறுவை சிகிச்சை செய்தனர். இதற்கு முப்பதாயிரம் ரூபாய் செலுத்தினார். இரண்டு கண்களும் அறுவை சிகிச்சை செய்த பின்னும் பார்வை தெரியவில்லை. அதனால் அரசு மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்த போது இனிமேல் நூறு சதவிகிதம் கண் பார்வை வராது என அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் தெரிவித்தனர். தனியார் மருத்துவர் கவனம் குறைவாக ஆபரேஷன் செய்ததால் கண் மற்றும் மூளையை இணைக்கும் நரம்பு சேதமடைந்து பார்வை இழப்பு ஏற்பட்டுள்ளது என பரிசோதனையில் தெரியவந்தது.
அதிர்ச்சியடைந்த தங்கவேல் இழப்பீடு வழங்க கோரி கோவை நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்தார். தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் கவனமில்லாமல் அறுவை சிகிச்சை செய்து பார்வை இழப்பு ஏற்படுத்தியதால் மனுதாரருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், அறுவை சிகிச்சைக்கு வாங்கிய பணம் திருப்பி செலுத்த வேண்டும், வழக்கு செலவு ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என கோவை நுகர்வோர் குறைதீர் ஆணையம் உத்தரவு பிறப்பித்தனர். தமிழகத்தில் மேற்கு திசை காற்றின் வேகம் மாறுபாடு காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு இடி மின்னலுடனான மிதமான மழை தொடரும் என சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் அறிவிப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.